உங்கள் தங்க நகை விற்று உடனடி பணம் பெற Max Gold call zero double four four five four five four five four five.
Vadachennai குப்பை எரியுலை திட்டத்தை கைவிட வலியுறுத்தி பாமக தலைவர் அன்புமணி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராஜேஷ். வணக்கம் ராஜேஷ், ஆர்ப்பாட்டம் தொடர்பான விவரம்.
எஸ் வணக்கம். பாமக தலைமையிலே தற்போது இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இதில் முன்னின்று நடத்தி வருகின்றார். அதாவது வட சென்னையில் சென்னை மாநகராட்சி சார்பில் கொண்டு வரக்கூடிய அந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். பல லட்சம் மக்கள் வசிக்கக்கூடிய வட சென்னையினுடைய மத்திய பகுதியிலே குப்பையை எரித்து மின்சாரம் உற்பத்தி செய்வதற்காக ஆண்டுக்கு ஏழு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் டன் பிளாஸ்டிக் உள்ளிட்ட குப்பைகளை எரித்து அதிலிருந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய மின் உலையை ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் செலவில் அமைக்க சென்னை மாநகராட்சி திட்டமிட்டிருக்கிறது. இந்த திட்டம் ஒரு பேரழிவை ஏற்படுத்தும் திட்டம் என பாமக குற்றச்சாட்டை முன்வைக்கின்றது. எனவே அந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடாது என அன்புமணி தலைமையில் தற்போது ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகின்றது. ஏற்கனவே தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணம் என்ற பெயரில் நான்காவது நாளாக நடைபயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய அவர் இன்று சென்னையினுடைய அந்த மாதவரம் பால் பண்ணை அடுத்திருக்கக்கூடிய மாத்தூர் பகுதியிலே நடைபயணம் மேற்கொண்டிருக்கிறார். அதற்கிடையே தான் தற்போது இந்த போராட்டத்தையும் முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த திட்டம் மட்டும் வந்தால் திருவெற்றியூர், மாத்தூர், வியாசர்பாடி, மாதவரம், கொடுங்கையூர், ராயபுரம், காசிமேடு உள்ளிட்ட சுற்றளவு இருக்கக்கூடிய பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு பெரும் சேதாரங்கள் ஏற்படும், சுற்றுச்சூழல் மாசுபாடு ஏற்படும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணீர் குடிக்க முடியாது, காற்று விஷமாகும். அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏராளமான நோய் தொற்றுகளும் நோய் அபாயங்களும் ஏற்படும். எனவே பிளாஸ்டிக் உள்ளிட்ட குப்பைகளை எரித்து அதிலிருந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய அந்த விஷயம் என்பது வடசென்னை மக்களை பெரும் இன்னலுக்குள், பெரும் சேதத்துக்குள் தள்ளக்கூடிய ஒரு விஷயமாக மாறிவிடும். எனவே தமிழக அரசு அந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என அன்புமணி கோரிக்கை வைத்து இந்த இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகின்றார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.
உங்கள் தங்க நகை விற்று உடனடி பணம் பெற Max Gold call zero double four four five four five four five four five.